மருத்தையிலே குடியிருக்கிறது. ஏழே அம்மே ஏழே ஆச்சி வட மதுரையிலே மோர் இருக்கிறது.
மதுரையிலே மோர் இருக்கிறது.
ஏழே அம்மே ஏழே ஆச்சி வட மதுரையிலே மோர் இருக்கிறது. மோரோ மோரு
ஏ நம்ம பீஸ் ரெகுலர் பீஸ் ஒண்ணு வரும். எங்கதான் தெரியல.
தயிர் என்ன ஒரு சங்கம் வாங்கி கூட எதிர மோர் வாங்கி குடிக்கல. தினம் ஒருத்தன் வாங்கி வாங்கி முடுக்கு முடுக்கு புடிச்சு பையன் வேண்டாம். அந்த நாட்டாமே ஆளை காணோம்.
ஏ ஆபரா ஏய் நல்ல
மோருமா மோரு என்னையா இது? நானும் ஊரு ஊரா தெரு தெருவா சுத்தி பாக்குறேன்.
ஏய் ஒன்னே ஒன்னே மாத்தி வரணும்டா.
கிடையாது. தயிர் வாங்குற பையன் போனியும் பண்ணல.
பாத்தா நீ ஆ
எனக்கு முன்னே சக்காத்து தூங்கி முன்ன முன்ன தண்ணி போட்டாலுங்க. நான் அசந்து தூங்கிட்டேன். ஒருத்தையாவது எழுப்ப போறேன்.
ஆளை காண யாருமே.
யாரு நாட்டாரா? இங்க பாரியா, இங்க நாட்டாரா வர நல்லா இருக்கிற நாட்டாரா?
ஆமா சௌக்கியமா? அதான் கேக்குறேன்.
ஓ கைன்றே வணக்கம் கைன்றே வணக்கம்.
ஆ அப்படியே போமா?
எதுக்கு வணக்கம் கைன்றே?
என்ன சொன்னியப்பா?
ஆமா, என்ன ஊர் நம்ம ஊரா இது?
பாரா குமாரா கேளுங்க அம்பியா. ஓ அப்புறம் வேடிக்கை பாக்குறது காட்டுக்குது.
ஓ கைன்றே, நம்ம ஊரா இது?
ஆ ஆமா
நம்ம ஊர் பேர் என்ன கைன்றே?
என்ன சொல்றா?
என்ன ஊர் பேர் இது?
நெல்மல் இந்த ஊரு.
என்னது நெல்லு ஆள் நெல்லியும் போதே தெரிஞ்சு அப்படியே சொல்ற.
ஆமாம்மா ஊர் பேர் ரெக்கார்ட்ல அதாம்மா ஊர் பேரு. ஆமாம்மா.
சரி சரி கைன்றே, என்ன ரொம்ப நாள் ஆளை காணும், ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆ இல்லைம்மா நானு கொஞ்ச நாளா நான் வந்து வேளாங்குக்கு போயிட்டேன்.
ஆ எழப்பா வேற இருக்கிற.
நான் இந்த பெனாங்கு போயிட்டேன்.
ஏன் வேளாங்கா? ஏன்?
அதே கப்பல் துறைமுகத்தில் வேலை, அதனால அங்கே போயிட்டேன்.
ஓஹோ ஆமா அப்படியா?
ஏற்றுமதி இறக்குமதி வேலைக்கு போயிட்டேன். ஆ நம்மளுக்கு ஏத்துறது தான் அங்கே வேலையா.
எம்மா ஏத்தமே எம்மா இறங்கணும்.
ஆ ஆ நான் ஏற்றுவான், குமார் வந்து இறக்குவான்.
சரி சரி கவுண்டர், உன் மூஞ்ச பார்த்து எம்மானாச்சு. எப்பயுமே சரிதான்.
ஆ
நான் வரும்போதெல்லாம் கோட்டாட்ட வந்து எதிர் நிற்பேன். ரொம்ப என்ன
ஹேய் என் மூஞ்ச பார்த்தா கோட்டை நாடமாக்குது.
இல்லைங்க, போனி பண்றதுக்கு நீயாவது முன்ன வந்து நிற்பேன்னு சொல்றேன்.
ஆ என் கைராசி மாத மாதிரியா.
நானும் ஊரு ஊரா சுத்தி பாக்குறேன், தெரு தெருவா சுத்தி பாக்குறேன்.
ஆ ஆ
ஒருத்தரும் போனி பண்ற மாதிரி தெரியல கைன்ற.
ஆ நீரை மூடி கொடுத்தணும் பண்ணு.
நீ அதுரா கவுண்டற. ஏன் என்னத்துக்கு அதே நேற்றுக்கு பகல் பூரா ஆட்டை மேய்ச்சின்னு மாட்டை மேய்ச்சின்னு பாலை கறந்து பாலை காய்ச்சி மோ தயிராக்கி தயிரை மோராக்கி மோரை வெண்ணையாக்கி கறந்து அந்த மாதிரி அந்த அசதி தூங்கி போடுற சத்தா என் கக்காலத்துக்கு முன்ன முன்ன எழுந்து கிளம்பி மோர் விற்கிறதுக்கு இல்லை கவுந்து ஒன்று போயிருந்தேன் நான்.
ஆ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆ ஆ படுத்துக்கு நான் தூங்கிட்டா. ஆ
மோர்
பாத்தியா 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 தக்காளி எடுத்து பூரா வித்துட்டுக்கிறாளுங்க. அதான் யாரும் கேட்கல என்கிட்ட மோர்.
இல்ல அம்மா, இல்ல இல்ல, உங்களுக்கு வரவு சூப்பர் பாரு.
ஆ
ஒன்னா நம்பரு, ரெண்டாம் நம்பரு, மூணாம் நம்பரு, அஞ்சாம் நம்பரு, ஆறாம் நம்பர் அடங்குது எல்லாம்.
நான் மட்டும்தான் அதில் ஒரிஜினலு.
ஆ, நம்பர் ஒன்னா
தேவையா நானு நம்பர் ஒன்னா கவுண்டராய் ரொம்ப நேரமா தலைமையில சோம வச்சு நடக்கிறேன், கழுத்தெல்லாம் வலிக்குது, யாரும் போடி பண்ற மாதிரி தெரியல.
நீ கேக்குறேன். ஓ ஆ இல்லம்மா, எனக்கு கூட மனசு தாங்காதுமா.
என் பாவத்தை
பொம்னாட்டி பாரம் வச்சிருந்தாலுமே எனக்கு தாங்காது.
ஐயா இங்க அதுக்கு நான் வீடு கவுண்டர்
ஆமா, இப்படிதான் என் மொண்டாட்டி கூட ரகம்னு
இளைய மனசு.
ஏன்பா இருப்பா.
இப்படிதான் என் மொண்டாட்டி கூட பாரம் வச்சிருந்தா.
ஆஹா ஆ
பானாண்டி பத்து மாசம் வரைக்கும் வச்சிருக்காது, ஏழு மாசத்துலயே இறக்கி நின்று வாங்க.
என்னத்தா ஃபர்ஸ்ட் ஒன்னும் ஒண்ணு அப்படியே செய்.
பாரம் வச்சிருந்தா எனக்கு பிடிக்காதுமா பொம்னாட்டி. ஆமா ஆ
சரி சரி பொண்டாட்டி ஏம்மா பாடுபட்ட எனக்கு பாடுபட போடு ஒண்ணு ஏன் இறக்கி கொடு கவுண்டரா.
ஆமா, எம்மா செய்யும் பாரு உனக்கு.
யோ இல்லை என்ன பொண்ணாக்காரன் மேல புடிய கையா இப்படி வையா இப்படி வையா கையை நீ.
பிடிக்கிறமா? ஆ, இப்படி பிடிக்கிறேன். ஆ ஆ
ஆ இப்படி மேல கையை புடி புடி அப்பா சாமி.
ஆ ஆ
ஐயோ அம்மா யோ யாரு இதா இன்னும் எலெக்ஷன் அம்மா இழப்பமா போச்சா கவுண்டரா?
ஆ கை சுளுக்கு பிடிச்சி வச்சுமா உதறான். ஆ
சரி சரி நீ போனி பண்ண ஒண்ணும் பண்ண தேவையில்ல.
ஆ
நீ போனி பண்ணி ஒன்றும் ஆக போறது இல்ல. நீ பழைய பாக்கி போய் வாங்க கொடுத்து வாங்கின பாரு, அதை மட்டும் கொடுத்துட்டு போயா.
ஆமா, நாளைக்கு வாங்கிக்காங்க காலைல.
அதை கூட விடு.
ஆ வா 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 வாங்கடி.
நம்ம ஊர் திருவிழாவுக்கு வாமா
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்கடி அக்கா, வாங்கடி அக்கா, வாங்கடி அக்கா, வாங்கடி அக்கா.
வாடி போய் மோதிர வச்சியா?
எல்லாம் என்ன எல்லாம் என்ன வீட்டுக்கு வியாபாரம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா?
ஆ
எல்லா குடும்பம் காலி பின்னாடி எல்லாம் அப்படியே வச்சு பாய முடியுங்களா?
என்னடி
எங்க
யாரும் வியாபாரம் பண்ணியா?
அதுதான் நீ வருவன் தாண்டி உக்காந்தோம்.
ஒருத்தராவது ஓடி போன ஒருத்தரா இருக்காமா?
ஆ ஆ ஆ
அந்த தெருவு போனேன், எல்லாம் சொல்லிக்கிட்டாங்க, அசோதிக்கு புள்ள பிறந்திருக்கான்,
இந்தாம்மா.
ஐயோ
இந்த வயசு ரெட்ட புள்ள பிறந்திருக்கலாம்.
அந்த அம்மா அறுபது வயசா மாதிரி
ஆமாண்டி,
ஆ ரெண்டு புள்ள பேசுறேன்.
புள்ளையா பிறந்துக்குது.
ஆமா,
அடி பையன் மாறியாத்தா எல்லாம் கத்து கொள்ளாம நிக்கிறோம்.
அதனால
இந்த வகுத்துல புழு பூச்சி வைக்க மாட்டேங்குது.
பூச்சா புள்ள ஒண்ணு கிடையாது.
என்ன பண்றது?
அவனுக்கு புள்ள பண்ணுவானு
ஆ
அதனால போய் நம்மள புள்ள பார்க்கலாம்.
போய்.
கூலியை பார்த்து ஒரு குச்சி தூக்கி மொத்தம் கொடுத்து
ஆ
ஏமா, இந்த பன்னீராயிரம் பேர் உங்க குழந்தை இல்ல?
ஏன் நீ புடுங்க போறியா வந்து?
ஏன் நீ புள்ளைகளை கொடுக்க போறியா?
அதுக்கு இல்லம்மா கேக்குறேன், குழந்தை இல்லையா? சுத்தமா இல்லையா?
இல்ல
இல்லைங்க,
ஏன் அப்படி அங்க ஆட்டம் ஆட்டம் பேசிட்டு அங்க நாயை போட்டு நாங்க கடையில போட்டு படுத்துறாங்க.
ஆ
நாயை போட்டு நடு வாசல்ல படுத்துக்கிறாங்க தம்பி. அப்ப கூட புள்ள கிடையாது.
அப்புறம் எங்க உனக்கு புள்ள போறக்கான் இருக்காது உனக்குமா?
இல்ல ராசா, என் வீட்டுக்காரன் கிளம்ப மிளகா ஒண்ணு
ஏன் எனக்கு ஒரு குழந்தை இல்ல. ஓ,
இங்க இருக்காது குழந்தை, அகூர் போ.
கிளம்பு.
இந்த மூட்டையை எவன் பரட்டுறது போ.
ஓ, அதான் குழந்தை இல்லை
வாங்கடி போய் பார்த்து வரும்.
சரி,
போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்கடி போறோம்.
ஏதோ போய்
வாங்க வாங்க வாங்க.
என்ன உங்க அம்மா தெரியல
அம்மா அதுதானே அடி ஐவரும் ஒன்றாக கூடிய
இல்ல அவங்க கேட்பாங்க.
சும்மா வைக்கிறையா?
என்ன தாய்மா
பார்க்கவே போகிறோம். கோபியர் இரு
போலாமா?
ஆமா,
அத தெரியுதே பாரு.
அதோ தெரியுதே.
அக்கா, நம்ம வந்துட்டோம் அசோத வீட்டுக்கு.
ஆமாண்டி. ஆ
இந்த வீட்டு யாரையும் காண மாட்டேங்குது. அதுவும் சாத்திரி கடையுது. வீட்டு ஆளுக்கிறாங்கன்னு தெரியல. எது யாரும் வாசல் யாரும் காணோம். ஐயா ஐயா ஐயா,
ஒரு நாயாவது இருக்கு, அதை கூட காணண்டி காவலுக்கு.
வந்து வந்து குறைச்சு கிடக்கு. அதையும் காணோம்.
அந்த நாயும் காணண்டி.
கேட்டு கேளு.
வாங்கம்மா, வணக்கம்மா.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறம்மா.
இதான் அசோதம்மா வீடா?
ஆமா, ஒரே பசியாகுதும்மா.
என்ன அது கிளாஸ் கை வச்சுக்கிறா? அதுக்கு
ஆளுகிற ஒரு பேர் பால் கொடுங்களா?
வா.
ஏய், இங்க போர் போட்டு அடிச்சா பீர்பால் இங்க வராது.
பீர் வேணாம்மா, பால் மட்டும் கொடுங்க.
தாய் வராது ஏன்றா பீர் பாரு பீர் பாருங்க.
வராது.
ஐயா ஆ ஆ
உனக்கு ஒன்னா எங்க வீட்டுக்கு வா. அங்க எருவு மாடு இருக்குது, கரண்ட் தலை குடிச்சு மேல பண்ணி
நீயே குடிச்சுக்கப்பா.
தனியா வீட்டுக்கு வா, தனியா வீட்டுக்கு வா.
ஆஹா, வரமா. அம்மா, நீங்க ஆள் யாரு?
அசோகம் நகராங்களா?
ஆ
நாங்களாம் பன்னீர் கோபாலம்
கோபால மாதர் வந்து சொல்லிட்டு வாங்க.
பன்னீராயிரமா?
ஆ
பன்னீர் பன்னீர் ஆயிரம்.
பன்னீராயிரம்.
ஆமா,
ஆமா, அந்த அம்மா புள்ளியா பிறந்துக்குதா?
ஆ ஆமாம்மா, கம்முனு
குண்டு பிறந்துக்கிறா.
இந்த வயசுல பேத்துக்கிறா பாரியா.
ரெண்டும் ஆம்பளை புள்ளையா பொட்டை புள்ளையா?
நான் போய் கீழே பார்த்துட்டு வரேனே.
இல்ல எங்களுக்கு ஏன்னா பொட்டை புள்ள எங்களுக்கு புள்ள, ஆம்பளை புள்ள நான் பிரியமா பார்ப்போம்.
ஆ.
நீ எந்தாடி வாங்கி வந்த?
நானே பசங்களுக்கு குஞ்சு மணி சங்கம் வாங்கி வச்சுக்கிறேன்.
அது எங்க கட்டுறதா?
நீ தாடி வாங்கி வந்த?
குஞ்சுல கட்டுறது அது சின்ன பசங்களுக்கு.
நீ தாடி வாங்கி வந்த?
நானா தாம்பு கவுரு.
ஆ, நான் அந்த பலராம ஐஸ் வாங்கி வந்திருக்கேன்.
அதான் மாட்டிக்கிறேன்.
என்ன என்னது?
அவன் சப்பி கிடப்பான்ட்டு. அந்த பலராம என்ன சப்பியே கிடப்பானா, அதனால ஐஸ் வாங்கிட்டு
ஆ
ஏமா
வந்திருக்கேன்.
பரவாயில்ல.
அவன் அம்மா சப்பி நடக்கிறான், அவனுக்கு வாய் வலிக்கும் போது.
ஆமா, பிரியமா ஐஸ்.
சப்பன் அவனை போய் கேட்கறியா? எங்களை கேட்கறேன்.
சரி, நம்ம சொல்லிட்டு வரட்டுமா?
சொல்லிட்டு வாமா.
ஏதோ சொன்னீங்களே அப்புறம் வேணாம் விடுங்க. ஏம்மா, ராணியம்மா.
ஓ அம்மா,
பசங்க தொங்குறாங்களா?
ஆ, எந்த நேரமும் இவளுக்கு தூங்குறாங்க தூங்குறாங்க தான் இவளுக்கு.
ஆஹா,
தூங்குறாங்கடா, என்ன தூங்குறாங்களா?
நாய் கொலைக்குது.
என்ன சமாச்சாரம்?
ஏன் நம்ம மருத்துவ வச்சில குடி இருக்கிறாங்களே பன்னீர் ஆயிரம் கோபால மாதர்கள் அப்படியே சாரா சாரா சாரியா வந்துக்கிறாளுங்க.
ஆமா,
ஒவ்வொருத்தையும் ஒரு ஒருத்தையும் சாக்குறான்.
அப்படியா?
ஆ ஆ
என்னை பார்க்க வேண்டும் என்று. சரி சரி, நான் சென்று பார்க்கிறேன்.
ஆ
பாருங்கள் கோபால மாதர்களா, அம்மா மாதர்களா, நீங்கள் வந்ததா சந்தோஷம். பாருங்கள் கோபால மாதர்களா, அம்மா மாதர்களா, சந்தோஷம் கைத்தாருங்கள்.
ஒல்லியாகிறான்னு நினைக்காதம்மா, ஒல்லியாகிறான்னு நினைக்காத.
யாரு திவ்யால மேம்பால மட்டமாங்கிற பாரு, அவ புள்ள பெத்துட்டு
நானே நொண்டி கிண்டி மனங்கிறேன், இவன் என்னை இழுத்து இழுத்து தள்ளுறாடா. என்னடா பண்ணுவேன்?
அசோதா வாங்குறீ.
சொல்லும்மா.
வர வேண்டும் வர வேண்டும், அனைவருக்கும் வணக்கம்மா வணக்கம்மா.
சௌரியமா இருக்கீங்களா? வணக்கம். நல்லா இருக்கியா?
இருடி சும்மா லபா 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 நீ திருப்படி.
என்ன பாரு அசோதைக்கு ஆரத்தை பாரு, நெக்லஸ பாரு, இதுக்கு மாத்த பாரு. உனக்கு
என்ன அவன் சூழ்ச்சி சுத்தி பாக்குறியா?
என்ன
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கிறியா?
முன்னாடி மாட்டை பார்க்கறது, அவன் சொன்ன மாதிரி மாட்டை பார்க்கறது சுத்தி சுத்தி பார்த்துட்டு வணக்கம் எம்மான்னு
பரவாயில்லடி, கட்டு கொலையாத ஏன் நீ ஓட்ட பாரு சக்காத்தி.
ஏம்மா நாங்களா? யோ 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 வாயு வாயு வாயு
நீ ரொம்ப கேமா.
அவன் என்னடி பண்ண
என்ன கேள் தொலைடி அம்மா.
கேள்றி
இல்ல
என்ன கேட்க போறோம்?
கேள்றி கேள்றி.
இல்ல என்னதான் மோசலாடி மாதிரி காரியா புள்ள பார்த்தா ஒரு மூணு ஆசி இடின்னு சொல்லுவான் பெரியம்மா. நான் இரு சக்காத்தி நேரம் ஆகட்டும். புள்ள பார்த்தா கட்டு வாடிமா சொல்லுவா போதும். கட்டு வாடி தானே புள்ள பார்த்தா அந்த சக்காத்தி எப்படி இருக்கிறா? ஆ பாரு, ஏன் பாத்துக்க எப்படி நல்லா மழை மழை மழை.
எங்க அக்காளுக்கு எங்க பாப்பா அதான் சந்தேகம். இப்ப
என்னடி உனக்கு குறை?
உன்ன வயசு என்னடி இப்போ உனக்கு?
வயசு அறுபது.
ஆறு வயசுல பிள்ளை,
தம்பிகாலே வயசுனா
அறுபது.
அறுபது வயசு.
ஐயோ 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 ஐயோ
ஏண்டி என் வயசு சொன்ன உடனே நீ அடி
இருமா. ஏமா போரு போட்டா கூட பெருபால் வராதுன்ட்டு மாம்பால் வந்து
அதான் டீ கல்ல வாங்கி கட்டினியா? யாடி பாலை வாங்கி கட்டின?
யாடி
ஒண்ணுமே இல்ல. இருமா கொஞ்ச நேரம் கப்பு இருமா.
உன்னை பார்த்தா கட்டு ஓடியாத இருக்கிற பார்த்தா
என்னடி கட்டு உடையாதுன்னா எப்படி என் உடம்பு
ஏய் கட்டு உடையும் உடையாத போடி.
அறுபது அறுபது வயசு
இருமா கொஞ்ச நேரம்.
ஏய்
வந்த நேரம் என்ன நேரம், நம்ம என்ன வேலை பார்க்கறது?
அறுபது வயசுல புள்ள பெத்துக்கிறியா?
நீங்க சாப்பிடு. ஆ ஆமா.
என்னதான் மருந்து என்ன வச்சுக்கிறீ?
ஏண்டி
நாங்களும் நாங்களும் புள்ள பெத்தக்கிறோமே.
புள்ள இல்லாத அந்த மாத்திரம் சொன்னாலும்
இங்க பாரு, இவனுக்கு பதினாறு வயசு ஒன்று, இருபத்தி ரெண்டு வயசு, முப்பது வயசு ஒன்று, முப்பத்தஞ்சு வயசு
உனக்கு நான் என்ன சொல்றேன், உனக்கு பிறக்கிறதுக்கு ஒரு சக்தி இல்லையா? இல்ல கடவுள் உனக்கு அந்த அம்சத்தை கொடுக்கல? என்ன இதை கொடுக்கல?
ஏம்மா எங்களுக்கு எல்லாம் இருக்குது, ஆம்பியா தான் சரியில்லை.
கிடையாது.
ஆம்பளை தான் சரியில்லை.
என்ன சொல்ற?
அப்புறம் எங்கடி புள்ள?
ஏமா என்கிட்ட சொல்லக்கூடாது?
கிடமடை என்ன பண்ண புள்ள போய் வந்து எங்களுக்கு
ஏண்டி ஏண்டி ஆம்பியா இல்லை, அப்புறம் எங்க புள்ள பிறக்கும்?
எந்த நேரம் பார்த்தாலும் ராத்திரில கிடமடக்கு தின்னுமா, அவன் வீட்டு போக திரும்பறது இல்ல. வந்தா கூட வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நேரத்தி வரான்.
சரியா?
எல்லா ஜங்காச்சு
அப்படி இருக்கும் போது நீ எங்களை செவுத்து வச்சு சித்திரம் எழுதி போத்தானே
அப்படி வரைஞ்சு பார்த்தேன்டியா,
அதை தான் நானும் சொல்றேன்.
அவன் தான் வாங்கி பார்த்தான், அப்படி ஒண்ணும் கிடையாது.
அப்படி வரைஞ்சு பார்த்தான்.
எவனா அப்படி அச்சு போடுங்க. சரி சரி, நீங்க வந்ததுனால சந்தோஷம்.
ஆமா
ஏன் வந்தீங்க, எதற்காக வந்தீங்க என் வீட்டுக்கு சொல்லுங்க.
அம்மா
நாங்களும் குழந்தை இல்லாதவங்க. சரி,
அதனால நாங்க குழந்தை பெத்துக்கிறதுனால அந்த குழந்தைங்களை தூக்கி ஆளுங்களை செய்யணும், அந்த ஆசையோட
ம்
தூக்கி ஒரு முத்தம் கொடுத்து போலான்னு வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா,
பிள்ளை இல்லாததுனால பிள்ளைகளை தீர்ப்பதற்காக வந்துக்கிறீங்களா?
ஆமா.
சந்தோஷம் தானே. பசங்க எங்க இருக்காங்க தெரியுமா?
எங்க இருக்கிறாங்க?
இதோ உண்டு உறங்குகின்றோம். ஊஞ்சலிலே உறங்கிக் கொண்டிருக்கிறாங்க. நான் எழுப்பி விடுறேன். ஒவ்வொருவரா எடுத்து முத்தம் கொடுத்து கண்ணங்கிள்ளி உங்க பிள்ளைகளை தீர்த்து போறோமா.
ஆ
ஒரே கிருஷ்ணனே, ஒரே பலராமனே,
ஆமா ஆமா ஆமா.
உங்களை தருமபுரியெல்லாம் இருவரையும் பார்க்க வேண்டும் என்று
அம்மா, ஏன் ஊசி போட்ட பாரு, அது ஒண்ணுதான் கலப்பட ஊசி போட்டுக்கிறேன்.
ஆ
உங்களை இருவரையும் பார்க்க வேண்டும் என்று நம்முடைய ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பன்னீராயிரம் கோபாலவர் சின்னம்மா பெரியம்மா
ஆ சின்னம்மா பெரியம்மா தட்டலாம் தட்டாம்மா ஊம்பலாம்மா பணவெறி அம்மா
அம்மா, தூக்கி
மொத்த பிள்ளை அம்மா ஊரை அந்தம்மா வந்து பெரிய அம்மா.
மா அப்ப நிறைய என்ன வாங்கினுக்குறாங்களா எனக்கு?
அது அவங்கள போய் கேளு.
நீ
தாமகாவரு கூட்டாங்கவரு.
அவங்களுக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால உங்களை எடுத்து முத்தமிட்டு கண்ணங்கிள்ளி பிள்ளைகளை தீர்த்து வந்திருக்கிறாங்களா?
அப்போ ஒரு ஒரு ஆளா வர சொல்லு.
அப்படியா பாப்பா? ஒருவர் ஒருவராக சென்று குழந்தையை எடுத்து முத்தமிட்டு பார்க்கலாம்.
குழந்தைய பார்க்க போலாமா? ஆ.
யார் போறீங்களோ ஒருத்தர் ஒருத்தர் போறீங்க.